அன்பு நேயர்களே வணக்கம். இன்னைக்கு ரொம்ப அருமையான நாள், செவ்வாய்க்கிழமை. இரண்டாவது சிதம்பரத்தில் ஆனி திருமஞ்சனத்திலே இன்றைக்கு சிதம்பரம் திருத்தேர், அங்கே 10 நாள் விழா நடக்குது. இது இந்த செவ்வாய்க்கிழமை ரதோற்சவம் நடைபெறுகின்றது. அன்றைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ரத யாத்திரா தானம் நடந்து சிதம்பரம் தேர் வீதி என்று சொல்லப்படுகின்ற 4 ராஜ வீதிகளிலும் பஞ்சமூர்த்திகள் வலம் வருவார்கள். இந்த நடராஜருடைய தேர், அந்த நடராஜருடைய தேர் தான் இருக்கிறதுலேயே பெரிய தேர். முதலிலே அந்த பஞ்சமூர்த்திகளின் தேர் ரத வீதிகளில் கொடியோடு அசைந்து வரும். அதற்கு பிறகு சிவகாமி அம்மனுடைய தேர், அதற்கு பிறகு ஆனந்த நடராஜமூர்த்தியின் அற்புதமான தேர். எவ்வளவு கூட்டம், எவ்வளவு காட்சிகள். முன்னாடி பார்த்தீங்கன்னா அவரவர்கள் சிவபுராணம் பாடிக்கொண்டும் தேவார திருவாசகங்களை ஓதிக்கொண்டும் பல்வேறு வேடங்கள் அணிந்து கொண்டு கலை நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டும் அங்கங்கே இன்னிசை நிகழ்ச்சிகள், அன்னதானங்கள். அந்த தெரு முழுக்க பார்த்தீங்கன்னா ராஜவீதிகளிலே கூட்டம் கரை புரண்டு ஓடும். தலையா கடல் அலையா என்று சொல்வது போல. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த தேர் உற்சவம் ஆண்டுக்கு 2 முறை நடைபெறும். ஆனந்த நடராஜமூர்த்தி எல்லா விதமான ஆனந்தங்களையும் தரக்கூடிய அந்த அதிலே கட்டப்பட்டிருக்கிற தேரை கைப்பிடித்து இழுப்பதே நமக்கு ஒரு விசேஷம். அது அசைந்து அசைந்து வாடுகின்ற அழகு இருக்கிறது இல்லையா? அந்த அந்த அது எப்படி ஆடுங்கிறத முத்துதாண்டவர் ஒரு அழகான கீர்த்தனையிலே பாடுகின்றார். எப்படி ஆடுமா? ஆர நவமணி மாலைகளாட, ஆடும் அரவம் படம் விரித்தாட, சீரணி கொன்றை மலர்த்தொடையாட, சிதம்பரத்தேராட, பேரணி வேதியர் தில்லை 3000 பேர்களும் பூஜித்து கொண்டு நின்றாட, காரணி காளி எதிர்த்து நின்றாட, கனக சபேதனிலே ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் போதாதோ, கண் ஆயிரம் வேண்டாமோ என்கிறார். ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காணவா. ஏன்னா அவன் ஆட்டு வைக்கிறான், நம்ம ஆடுகின்றோம். ஆனால் அவனே ஆடுவதை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எப்போ கிடைக்கும்? இந்த தேர் உற்சவம், தரிசன உற்சவத்தில் தான் கிடைக்கும். அன்னைக்கு தேரில் இருந்து சாயங்காலம் ஒரு 7-8 மணிக்கு இறங்கி அந்த ராஜசபை என்று சொல்லக்கூடிய ஆயிரங்கால் மண்டபத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த சபைக்கு வந்து எழுந்தருள்வார். ஒரு 10-11 மணிக்கு மேலே லட்சார்ச்சனைன்னுட்டு ஆரம்பிக்கும் பாருங்க, அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். அது புதன்கிழமை அன்னைக்கு நடக்கக்கூடியது. புதன்கிழமை என்ன, செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை ரெண்டும் மெர்ஜ் ஆகிடும். செவ்வாய்க்கிழமை தேர் உற்சவம், புதன்கிழமை தனியாக கிடையாது. அன்னைக்கு இரவு ஆரம்பித்து அடுத்த நாள் காலை வரை தொடர்ந்து பல மணி நேரம் நடக்கும். அதுக்கப்புறம் மகாபிஷேகம், விடிய காலையில் 3 மணிக்கு மகாபிஷேகம், அப்புறம் அலங்கார வைபவம், அப்புறம் 2 மணிக்கு பார்த்தீங்கன்னா நடராஜர் ஆடிக்கிட்டே தன்னுடைய ஆஸ்தானத்துக்கு போவார். அன்னைக்கு இரவு முத்து பல்லக்கு. இன்னைக்கு அந்த திருத்தேர் உற்சவம். திருத்தேர் உற்சவம் இல்லாமல் இன்னைக்கு ஒரு நாயனாருடைய குரு பூஜை. அவர் ரொம்ப அற்புதமான நாயனார், அமர்நீதி நாயனார்னுட்டு அவருடைய திருநாமம்.
ஆனி பூரம் இல்லையா? 63 நாயன்மார்களிலே ஒருவர். சோழ நாட்டிலே பழையாறை அப்படின்னுட்டு ஒரு ஊர் இருக்குது, அங்கே பிறந்தவர். 7ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட காலத்தவர். இவர் நிறைய செல்வத்தை சம்பாதித்தார். அந்த ஈட்டிய பொருளை கொண்டு சிவனடியாருக்கு பணி செய்வதையே தன்னுடைய ஆத்மா கடை தேரும் வழியாக கொண்டிருந்தார். அவருக்கு 2 வேலை தான். அதாவது புதுசாக துணி நெய்து சிவனடியார்களுக்கு வழங்குதல், தானமாக வழங்குதல், அவர்களுக்கு உணவளித்தல், இதுதான் அவருக்கு வேலை. அந்த ஊருக்கு யார் வந்தாலும் சரி, அவர்களுக்கு தான் நெய்து வைத்த புத்தம் புதிய ஆடைகளை தருதல், இல்லையா, வஸ்திரத்தை தருதல். அதற்கு பிறகு என்ன பண்ணுறது, நல்ல சுவையான அறுசுவை அன்னம் அளித்து அவர்களுக்கு வந்து இந்த மகேஸ்வர பூஜைன்னு சொல்லக்கூடிய அவர்களையே மகேசனாக நினைத்து பூஜை செய்தல். இது 2 தொண்டையும் அவர் விடாமல் செய்து வைந்தார். சிவபெருமானுக்கு இவர் மேலே ரொம்ப அன்பு. யாரிடத்திலே சிவபெருமானுக்கு ரொம்ப அன்போ அவர்களிடத்திலே தான் அவர் சில விளையாடல்களை எல்லாம் செய்வார். சரி, இவர் ஒரு விளையாடி பார்ப்போமே என்று நினைத்த அந்த சிவபெருமான் ஒரு நாள் வந்தார். ஒரு வேதியர் வடிவத்திலே வந்தார். அவர் கையில் வந்து ஒரு தண்டு வச்சிருந்தார். அந்த தண்டில் ஒரு 2 கௌபீனத்தை கட்டியிருந்தார். கௌபீனம்னா கோமணம் என்கிற அந்த சிறிய ஆடை வேற எதையும் அவங்க அணியிறது கிடையாது. ஒரு நாள் வந்தவொடனே இவர் அவருடைய அந்த ஒளிமயமான அந்த முகத்தை பார்த்தவொடனே விழுந்து வணங்கி, நான் உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னார். நான் எது வேணாலும் செய்கிறேன், உங்களுக்கு எப்படி பண்ணணும், உங்களுக்கு ஆடை வேணுமா, அணிகலன் வேண்டுமா, என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் செஞ்சு தரேன்னுட்டு அமர்நீதி நாயர் குடும்பத்தோடு அவரை வந்து நமஸ்காரம் செஞ்சு கேட்கும்பொழுது அவர் சொல்கிறாரு, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் நீ சாப்பிட கூப்பிட்றேன், நான் உணவு உண்பதற்கு வருகிறேன், அதற்கு முன்னாடி நான் காவேரியில் போய் தீர்த்தமாடிக்கிட்டு வருகிறேன், உங்கள் கௌபீனத்தை கொடுத்துட்டு போகலாமேன்னு நான் வந்து துவைச்சி வேற தரேனேங்கிறார். உடனே அவர் சொல்கிறாரு, இது கௌபீனம்னுட்டு நினைக்கிறியா, அது சாதாரண விஷயமா என்ன, நான் கொடுத்துட்டு போகிறதுக்கு, நான் எடுத்துகிட்டே போகிறேங்கிறார். இல்லை இல்லை கொடுத்துட்டு போங்கிறார். சரி, இதை பத்திரமா வச்சுக்கோ, இது வந்து திரும்ப நான் கேட்கும்போது தரணுன்னுட்டு தன்னுடைய ஒரு கௌபீனத்தை எடுத்து தர்றார். போய் குளிச்சுட்டு வர்றார். இதுக்குள்ளே இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த கௌபீனத்தை எடுத்து ஒரு இடத்துல வச்சுட்டு இவர் மற்ற வேலையை பார்க்குறார். சாப்பாடெல்லாம் மற்ற அடியார்களுக்கெல்லாம் ரெடி ஆகும்போது அவர் நல்ல மழை அன்னைக்கு பார்த்து இந்த மழையெல்லாம் நனைஞ்சு போயிட்டார். நனைஞ்சு போயிட்டு வேகம் வேக வேகமாக வர்றார். எனக்கு உடம்பெல்லாம் நடுங்குது, நீ போய் அந்த உலர்ந்த கௌபீனம் காலையில் கொடுத்தேன் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வா, நான் எடுத்துகிட்டு வந்தவொடனே அதை எடுத்து நான் அணிந்து கொண்டு நீ உன்னுடைய அந்த உபச்சாரத்துக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொன்னவொடனே இவர் உள்ளே போய் வேகமாக போயிட்டு தேடுறார். இவர் கத்துறார், ரொம்ப நேரமாக நான் இந்த மழையில் வந்து பனியிலையும் ஈரத்திலையும் ஆடிக்கிட்டு இருக்கிறேன், என்ன நீ வந்து ஒரு இடத்துல வைக்க சொன்னால் வைக்கிறது இல்லையா? உடனே அவர் போய் தேடி பார்க்குறார், இல்லை, ஏன்னா இவர் தானே அதை மறைச்சி வச்சுட்டார். உடனே வேற எடுத்துகிட்டு வர்றார். அவர் பார்த்துட்டு அதெல்லாம் வேண்டாம், நீ நான் கொடுத்ததை எடுத்துகிட்டு வாங்கிறார். இவர் அதை விட நல்ல ஒஸ்தி தாங்கிறார். ஒஸ்தியெல்லாம் எனக்கு வேணாம், அது அந்த கௌபீனத்தினுடைய பெருமை தெரியாது உனக்கு தெரியாதுன்னு எடுத்துகிட்டு வாங்கிறார். இப்படியே ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய போட்டி நடக்குது.
உடனே இப்போ தேடி தேடி பார்க்குறார், முடியல. உடனே இவர் நிறைய சத்தம் போடுறார். இவர், நீ வந்து ஒரு சரியான ஆளாக இருக்கிற, நீ வந்து என்னுடைய கௌபீனத்தின் மீது ஆசைப்பட்டு, பெரும் செல்வர் இவர், என்னுடைய கோமணத்தின் மீது ஆசைப்பட்டு அதை எடுத்து மறைச்சிக்கிட்டு நீ என்ன வேலை காமிக்கிறியான்னு சத்தம் போட்டோடனே, சுவாமி மன்னிக்கணும், அதுக்கு பதிலாக நான் வேறு வஸ்திரங்களெல்லாம் தர்றேன். என்ன சரி, இதை பாரு, என் கௌபீனம் ஒன்றே ஒன்று மிச்சம் இருக்குது பாரு, கட்டி இருக்கிறேன் பாரு, அதை எடுத்து ஒரு தராசு தட்டில் வைக்கிறேன், அதுக்கு இணையாக நீ வை பார்ப்போம் அப்படிங்கிறார். இவர் இருக்கிற கோமணத்தை எல்லாம் எடுத்து வைக்கிறார், ஒன்றும் சரியாக வர மாட்டேங்குது. அப்புறம் பட்டாடைகளெல்லாம் எடுத்து வைக்கிறார், ஒன்றும் சரியாக வர மாட்டேங்குது. அப்புறம் தாங்கிட்டே இருக்கிற எல்லா செல்வத்தையும் எடுத்து வைக்கிறார், ஒன்றும் சரியாக வர மாட்டேங்குது. ஏதோ நடக்குதுங்கிறது மட்டும் அவருக்கு தெரியுது. உடனே என்ன பண்ணாருன்னா, அவர் தன்னுடைய செல்வங்களை எல்லாம் இழந்த நிலையில், சுவாமி எனக்கு வேற கதி கிடையாது, என்னுடைய மனைவியும் பிள்ளையும் தான் இருக்கிறார்கள், இவர்கள் நிற்கட்டுமாங்கிறார். வச்சு பாருங்கிறார். உடனே இவங்க ரெண்டு பேரும் நிற்கிறாங்க, கீழே விழலை. உடனே அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை நினைத்து பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதிக்கொண்டு இவரே நிற்கிறார். என்னை காப்பாத்துன்னுட்டு சொல்லி சரணாகதி பண்ணி நின்ன உடனே அந்த ரெண்டு தட்டும் ஒன்றா போயிடுது. அப்படி ஒன்றா நின்ன உடனே இவர் பஞ்சாட்சரத்தை ஓதிக்கொண்டு தட்டிலே ஏறி பரமசிவனுடைய திருவரையிலே சாத்தப்படும் கௌபீனமும் பக்தியிலே சிறிதும் குறைவில்லாத அமர்நீதி நாயனாருடைய அடிமைத்திறமும் ஒத்திருந்தது என்கிறார். துலாக்கோலில் ரெண்டும் சமமாக இருந்ததாம். அந்த ரெண்டு தட்டுக்களும் ஒத்து நின்ற இந்த அற்புதத்தை கண்டவர்க்கெல்லாம் இந்த அமர்நீதி நாயனாருடைய பெருமையை தெரிந்து கொண்டு வணங்கினார்கள். தேவர்கள் ஆகாயத்திலிருந்து கற்பக விருட்சங்களிலிருந்து புஷ்பங்களை மழை போல பொழிந்தார்கள். திரு கைலாசபதி தான் கொண்டு வந்த அந்த பிரம்மச்சாரி வேடத்தை ஒழித்து ஆகாயத்திலே பார்வதி தேவியரோடு இடபாரூடராய் தோன்றி திருநல்லூரில் பொருந்திய அந்த அம்மையாப்பராகிய திருக்கோலத்தை அமர்நீதி நாயனாருக்கு காட்டி அருளினார் என்பது அந்த புராணம். அப்படிப்பட்ட தலை சிறந்த சிவனடியார்களில் ஒருவரான அமர்நீதி நாயனாருடைய குரு பூஜை நாள் தில்லையிலே தேர் நடக்கக்கூடிய இந்த நாளும் ஒத்து வர்றதால இன்னைக்கு நடராஜரையும் நினச்சிக்கணும், அமர்நீதி நாயனாரையும் நினச்சிக்கணும்.